பூஜாமா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் லஞ்சுக்கு என்ன பண்ணலாம்? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? உனக்கு என்ன வேணும் சொல்லு.
அது என்னப்பா பூஜா கிட்ட மட்டும் கேக்குறீங்க? நானும் உங்க பையன் தானே, என்கிட்டலாம் கேட்க மாட்டீங்களோ? எனக்கெல்லாம் மட்டன் பிரியாணி தான் வேணும்.
அவ தான் என்னோட செல்ல பொண்ணு, அவகிட்ட தான் நான் கேட்பேன்.
கிட்ட கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், இங்கே பாருங்க, நேரில் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, கேட்பீங்களா மாட்டீங்களா?
ஏண்டி, இப்போதான் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கேன், பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டியா? உன்கிட்ட பேச தானே போகிறேன், பேசாமல் எங்கே போக போகிறேன்? அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேசணும் என்கிட்ட?
டேய் ஹரிஸு, உங்ககிட்ட கடைக்கு போயிட்டு வர சொன்னல, இன்னும் போகாமல் உக்காந்துட்டு இருக்க?
ஏமா, என்ன மட்டும் தான் கடைக்கு அமுச்சிட்டே இருப்பியா? இங்க பக்கத்துல ஒருத்தி உட்காந்துருக்காள், அவள போக சொல்ல மாட்டியா?
டேய், உனக்கு சாப்பாடு போட்டு வளர்க்குறது எதுக்கு தெரியுமா? இது மாதிரி எடுபடி வேலை பார்க்க தான். போ போ, போயிட்டு வா.
என்னடி வாய் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற?
டேய், என்னங்க சவுண்டு? கடைக்கு தானே போயிட்டு வர சொன்னாங்க, போயிட்டு வர மாட்டியா?
வேலை சொல்லியே கொல்றாங்கடா சாமி.
அம்மா, நான் இருக்கணுமா இல்லை உள்ளே போகணுமா? பேச போகிறதே உன்னை பற்றி தான், ஒழுங்கா உட்காரு.
என்ன பேசணும் உனக்கு?
எல்லாம் உங்கள் மகளை பற்றி தான்.
பூஜாவை பத்தியா? என் மகளுக்கு என்ன?
அவன் என்னங்க பண்ணல, ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி இருந்துட்டு பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா.
பூஜாமா, என்ன உங்க அம்மா என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கா? என்ன நடந்துச்சு?
அப்பா, அம்மா சொல்கிறது உண்மைதான். சுற்றி வளைச்சில அம்மா மாதிரி பேசுறதுக்கு நான் விரும்பலப்பா. நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன். பார்த்தீங்களா, எவ்வளோ கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் எவ்வளோ திமிரா பதில் சொல்கிறா. அம்மா, அப்பாவுக்கு தெரியாமல் நீ பண்ண விஷயத்தை விட நான் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணலை.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா என்ன பிரச்சனை எனக்கு எப்படி தெரியும்? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க நடந்த விஷயத்த, யார் பண்ணது சரி தப்புன்னு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். சொல்லுடி, என்ன தப்பு பண்ண நீ?
தப்பு பண்ணுற அளவுக்குலாம் பெரிய விஷயம் நான் ஒன்றும் பண்ணலை. ஒரு பையன் நம்ம பூஜாவை கோயிலில் பார்த்துருக்கான் போல, அவனுக்கு பார்த்த உடனே இவளை பிடிச்சிருச்சு. மற்ற பசங்க மாதிரி பூஜா கிட்ட எதுவும் பொறுக்கித்தனம் பண்ணாமல் டைரெக்டாக உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லி முறைப்படி பொண்ணு கேட்க இங்கே வந்தான். திடீர்னு அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க திடீர்னு பொண்ணு கேட்க வருவாங்க நானும் எதிர்பார்க்கல. இதில் என்னங்க இருக்குது, பொண்ணுன்னு இருந்தால் நாலு பேர் கேட்க தான் செய்வாங்க. ஆனால் உங்கள் பொண்ணு என்ன பண்ணான்னு தெரியுமா? நேரடியாக அந்த லவ் பண்ணுற பையனை வீட்டுக்கே வர சொல்லிட்டா. அதுவும் அந்த பொண்ணு பார்க்க வந்தாங்க பாருங்க, அவங்க முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறா. எனக்கு எவ்வளோ அவமானமாக இருந்துச்சு தெரியுமா? என்ன லட்சணத்தில் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு அவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க? உங்கள் பொண்ணோட லட்சணத்தை என்னன்னு நீங்களே கேளுங்க.
அப்பா, நீங்கள் வந்தது அப்புறம் அருணை உங்ககிட்ட பேசலான்ட்டு தான் நான் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி நடந்து முடிஞ்சிருச்சு. அம்மாவும் அருணை பற்றி உங்ககிட்ட பேசுகிறதா தான் சொன்னாங்க. அருண் ரொம்ப நல்ல பையன்ப்பா. நீங்கள் ஒரு வாட்டி அவன்கிட்ட பேசி பாருங்க. உங்களுக்கும் அவனை கண்டிப்பாக பிடிக்கும்ப்பா.
ம் நான் இல்லாதப்போ அம்மா பொண்ணும் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கீங்க. பூஜாமா, நீ லவ் பண்ணதும் தப்பு இல்லை, உங்க அம்மா பண்ணதும் தப்பு இல்லை. நானும் உங்க அம்மாவும் லவ்வுக்கு அகென்ஸ்ட் ஆனவங்களும் கிடையாது. நீ எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் எங்களுக்கு வேணும்.
சரவணா, சின்ன பிள்ளையில பார்த்தது ஒன்று மடமடன்னு வளர்ந்துட்ட. என்ன பண்ணிட்டு இருக்க இப்போ? ஆமாம் ஆமாம், நீ சின்ன வயசில் பார்த்தது அவனை. கல்யாண வயசே வந்துடுச்சுமா அவனுக்கு. இப்போதான் சின்ன பிள்ளைங்க மாதிரி இருந்தாங்க, அதுக்குள்ளே எத்தனை வருஷம் ஓடிடுச்சு பாருங்களேன். கல்யாண வயசே வந்துடுச்சு பிள்ளைங்களுக்கு. இப்போ என்ன வேலை எதுவும் பார்த்துட்டு இருக்கியா சரவணா?
நான் சிவில் இன்ஜினியரிங் தான் அத்தை பண்ணேன். அப்பா கூட சேர்ந்து தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கத்த. சைட் இன்ஜினியரிங்காக இருக்கேன்.
ஓ அப்படியா, உங்கள் மாமா மாதிரியே தான் நீயும் இன்ஜினியர் தானா?
ஆமாத்தா, எங்கள் அண்ணன் எங்க ஆளையே காணோம்.
உங்கள் அண்ணன் தானே ஒரு சைட்டுக்கு தான் போயிருக்காரு. எப்பவும் வேலை தான், ரொம்ப பிஸியாக தான் இருப்பார் மனுஷன். வந்துடுவார், வர டைம் தான். அப்படியே எல்லாரும் பேசிட்டே இந்த காஃபியை குடிங்க. வாமா அனிதா, நீ அப்படியே வந்து உட்காரு. ஃபஸ்ட்டு காஃபியை குடிங்க பெரியம்மா.
Thanks அத்தை.
ஆமாடி அம்மா, என் பேத்திங்களா இங்கே ஆளையே காணோம். அவங்களா கோயிலுக்கு போயிருக்காளுக.
அடடா, பரவாயில்லையே மருமகளுக. இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்க? எப்போ பார்த்தாலும் ஃபோனு கையின்னு தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் என் மருமகளுக கோயிலுக்கெலாம் போகிறாளுகளா? நல்ல விஷயந்தான்.
சுசிலா, உன் மருமகள்களா எல்லா பிள்ளைங்க மாதிரி தான், ஒரு வேலையும் செய்யாதுக. லீவானா போதும், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு கிளம்பிடுவாளுக. இன்றைக்கி தான் என்னமோ கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுக. இதில் என்னம்மா இருக்குது? அப்பா வீட்டில் இருக்கும்போது தான் சந்தோஷமாக எப்படி இருக்க முடியும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்க முடியுமா? இருக்கட்டும் இருக்கட்டும் விடு. ஆமாம் ஆமாம், போகிற வீட்டில் மாமியார்கிட்ட ஏச்சு பேச்சு வாங்காமல் இருந்தால் சரிதான். ஏன் சுசிலா, சரவணாக்கு எதுவும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்களா? கல்யாண வயசு வந்துடுச்சு, எப்போ கல்யாணம் வைக்க போறீங்க?
ஏன் நீ ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தே இவன்கிட்ட நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், என்னடா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடலாமான்னு சொல்லிட்டு. இவன் எங்க இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக தட்டி கழிச்சிட்டே இருக்கான். உனக்கு மனசுக்கு பிடிச்ச புள்ள இருந்தால் கூட சொல்லுடா, நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தான் சொல்கிறேன். கேட்க மாட்றானே, அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறான். நான் என்ன அண்ணி பண்ணுறது? இப்போலாம் பொண்ணு கிடைக்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கும் தெரியல. இப்போ பார்க்க ஆரம்பித்தா கூட ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும் நல்ல பொண்ணு அமையிறதுக்கு. பார்க்கலாம் அண்ணி, இவனுக்கு எங்கே எழுதி வச்சிருக்கோ.
ஏண்டி சுசீலா, என்னடி கூர்க்கடத்தனமாக பேசிட்டு இருக்கிற? கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் களைஞ்சிட்டு இருக்கிற?
இதில் தப்பாக பேசுறதுக்கு என்னத்த இருக்குது? அவனுக்கு மனசுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணை பார்த்து தானே கல்யாணம் பண்ண வைக்க முடியும். ஏன்னா கடைசி ஃபுல்லாக வாழ போகிறது அவன் தான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
கொஞ்சம் அமைதியாக இருடி. இவ வேற ஒருத்தி. நானே எப்படியாச்சும் என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எடுத்துட்டு இருப்ப போலயே. வாயை மூடிட்டு இரு. சுசிலா சொன்னதுல எந்த வித தப்பு இல்லையா பெரியம்மா? அவனுக்கு மனசுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். அப்படி பிடிச்சிருந்தா அவனே சொல்லியிருப்பான்ல. அப்படிதான் யாரும் இல்லையே. அதுவும் இல்லாமல் வெண்ணெய் கையில் வச்சுட்டு எதுக்கு நெய் களையணும்? என் பேத்திங்க அழகு மாதிரி ரெண்டு பேர் இருக்கும்போது அதில் யாராவது ஒரு தாளை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான் என் பேரனுக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன வயசில் பேசினது தானே, சரவணாக்கும் கனிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறமா நீ? இப்போதான் பெரியம்மா கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வருது. பேசட்டும் பேசட்டும். என்னம்மா நான் சொல்கிறது? அமைதியாகவே இருக்க வள்ளி.
வள்ளியக்கா.
வாங்கம்மா. நிமி, வசந்தி, உட்காருங்கம்மா. எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆளையே காணோம்.
எங்கக்கா பிரணவுக்கு வேற ஒரு வாரம் காய்ச்சல் ஆயிடுச்சா, அதான் எங்கேயுமே போக முடியல வர முடியல. என்னக்கா சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலை?
ஆமாம், ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் எங்கள் பெரியம்மா, அது எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி, இது என் மருமகன். எல்லாரும் வந்திருக்காங்கடி.
ஓ சரிக்கா சரிக்கா. அனிதாக்கா நீங்கள் எப்போ வந்தீங்க?
மீ நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
இப்போ ஃபேமிலியோட ஒரே என்ஜாய் தான். எனக்கா பசங்களாம் வரலையா? நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க போல.
எல்லாம் இப்போ எக்ஸாம் நடந்துட்டுருக்குல்ல, அடுத்து ஹாஃப் இயர்லி லீவ் வந்துடும். இந்த வீக்கில் வந்துடுவாங்க. சரிம்மா, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க உட்காருங்க. என்னது, நம்ம ஊர்லேருந்து வந்த நேரத்தில் தான் இவளுக்கு வரணுமா? அதுவும் இப்போ தான் கல்யாணத்தை பற்றி பேச்சு எடுத்தோம், அது பொறுக்கலையா?
அம்மா,
என்ன சாமி, ஏன் எந்திரிச்சிட்ட?
ஒரு இம்பார்ட்டண்டான கால் பேசணுமா, நான் பேசிட்டு வரேன், சரியா?
சரி சாமி, பேசிட்டு வா.
இந்த பையன் தான் முறை பையன் போல இருக்கு நிமி.
ஏண்டி கெஸ்டெல்லாம் வேறு வந்திருக்காங்க, எப்படிடி பேசுகிறது?
ஆமாடி, வந்தவங்க முன்னாடி இந்த விஷயத்த பேச முடியாது தான். நம்ம தனியாக கூப்பிட்டு பேசிக்கலாம். இல்லாட்டி நாளைக்கு பட்டெடுக்க போகிறோம்ல, அப்போ கூட பேசிக்கலாம், சரியா?
இதுவும் நல்ல ஐடியா தான், நாளைக்கே பேசிக்கலாம். இன்றைக்கி உன்னோட மேரேஜ் விஷயத்தை மட்டும் அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு வந்தோம், அப்படி சமாளிச்சுட்டு போயிடலாம், சரியா?
ம் சரிடி. இருங்கம்மா, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை வேணாக்கா, இப்போ தான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம், பரவாயில்ல.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளே போங்க, எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறோம், சரியா?
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
ஏண்டி, பசங்க சொல்ல முடியாத விஷயம்லாம் சில பல இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆர்த்திமா, பர்சனல் ரீசன் அவங்களுக்கும் இருக்கும், கொஞ்சம் ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்கணும், சரியா? சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கக்கூடாது. போயிட்டு வரட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஓகேக்கா, I understood.
Good ஆர்த்திமா.
கனி, அவளுக்கு எதுக்கு அட்வைஸ் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற? ஆர்த்திமா, பக்கத்தில் ஒரு கடை இருக்குடா, அங்கே தான் போயிட்டு வரோம், சரியா? அப்படியே சின்ன குழந்தை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறது.
ஓகே மாம்ஸ், போயிட்டு வாங்க, நான் என்ன கேட்க மாட்டேன்.
ஏய் சரவணகுமார்.
கனி, என் பேரையும் மாத்திட்ட நீ, சரவணவேல்.
எனக்கு தெரியும், சும்மா தான் உன்னை கலாய்ச்சேன். எப்போ வந்த, எப்படி இருக்க?
எனக்கு என்ன, சூப்பராக இருக்கேன். நீங்களா எப்படி இருக்கீங்க? ஓ, இதுதான் உன் சிஸ்டரா? சின்ன வயசுல பார்த்தது. ஆர்த்தி, எப்படி இருக்கம்மா?
ஓ, என் பேர்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆர்த்தி, இந்த பேரை ஆக்சுவலாக அத்தை கிட்ட வைக்க சொன்னதே நான் தான், தெரியுமா உனக்கு?
இல்லை, தெரியாதே.
ம் என்ன படிக்கிற ஆர்த்தி நீ?
நான் செகண்ட் இயர் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன்.
ஓ குட், நல்ல டிகிரி தான். அடுத்து என்ன எம்ஏ எம்ஃபிலா? டீச்சிங் லைன் போனால் நல்ல பெனிஃபிட் இருக்கு.
ஆ ஆமாம். எப்படி என்னோட ட்ரீம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே சொல்கிறீங்க? மாஸ் தான் போங்க.
இல்லைம்மா, என் ஸ்கூல்மேட் பிஏ ஹிஸ்ட்ரி தான் படித்தான். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ தான் ஒர்க் ஜாயின் பண்ணான். அவளும் இப்படி தான் படித்தா. நல்ல விஷயந்தான் டீச்சிங் லைன்லாம்.
ம் ஆமாம்.
ஓகே ஓகே, நல்லா படி என்ன.
ஆ ஓகே.
என்ன ஆர்த்தி நீ மொட்டை மொட்டையாக பேசிட்டு இருக்க? சின்ன வயசுல என்ன நீ வாடா போடான்னு தானே சொல்லுவ? அப்படி கூப்பிட்டு, இல்லாட்டி சரவணான்னு பேர் வச்சு கூட கூப்பிட்டு, இல்லாட்டி நான் அத்தை பையன் தானே மாமான்னு கூட கூப்பிடு. ஆனால் மொட்டை மொட்டையாக மட்டும் பேசாத, நல்லா இல்லை என்ன?
ஆ ஆள் நல்லா தான் பேசுகிறீங்க.
என்ன சரவணா, சொல்லாம கொள்ளாம வந்திருக்க, கால் கூட பண்ணல?
யாரு நாங்களா ஃபோன் பண்ணால் சில பேர் பேசினா தானே ஆகும். அதனால தான் நான் யாருக்கும் கால் பண்ணலமா.
என்னை பற்றி தான் சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படிலாம் இல்லைப்பா, சாரி. நான் அவ்வளோலாம் யாருக்கிட்டேயும் கால் மெசேஜ்லாம் பேச மாட்டேனா, எனக்கு அப்படியே பழகிடுச்சு. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, இனிமே நான் பேசுகிறேன், சரியா?
ஆமாம் ஆமாம், மேடம் மட்டும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி நாங்கள் எப்பவும் ஃப்ரீயாக இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மொபைலில் தான் பேசிட்டு சேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. சமாளிக்கிற நல்லா தெரியுது. நான் எதுவும் உன்னை கொஸ்டின் கேட்கலையே. நீ பேசணும்னு நினச்சா கால் ஆர் டெக்ஸ்ட் பண்ணு, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா கனி? நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கவே இல்லை.
மாமா don't worry, நான் நம்பர் கொடுக்குறேன், நம்ம பேசலாம், ஓகேவா?
ஆ, இது நல்ல பிள்ளை, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிருச்சு. சரிம்மா, நீங்கள் உள்ளே போங்க, நான் போயிட்டு ஒரு கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே சரவணா.
அக்கா நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருக்கார்ல.
ஓ அப்படியா, இரு இரு, விசால கூப்பிடுறேன்.
அக்கா நம்ம முறை பையன் தானே, சைட் அடிக்க கூட கூடாதா? போக்கா. அம்மா அனிதா, என்ன உங்கள் அக்காக்காரி இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கா வந்தவளுக கிட்ட? எப்போ தான் கல்யாணத்தை பற்றி பேசுகிறதாமா? பெரியம்மா, இவங்களாம் நம்ம சொந்த பந்தத்தை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அக்காவுக்கு. அவங்களா பேசினா அப்படிதான், ஒன்று மண்ணா பழகுறவங்க கொஞ்சம் பேச தான் செய்வாங்க. இருங்க, நம்ம நைட்டு கூட பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு அவள் சமாதானமானதே பெரிய விஷயம். உடனே நம்ம கல்யாணத்தை பற்றி பேசினாலும் பிரச்சனையாயிடும். பார்த்துக்கலாம். அம்மா வேற நாளைக்கு வரேன்னு சொன்னாங்கல்ல, அம்மா வந்ததுக்கப்புறம் கூட பொறுமையாக பேசிக்கலாம் பெரியம்மா. ம் நீ சொல்கிறது சரிதான். என் தங்கச்சியும் வரட்டும். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் தூங்குங்க, டயர்டாக இருப்பீங்கள்ல. ம் ஆமாம், அந்த காரில் வந்து அலுப்பாக தான் இருக்குது. நான் போய் தூங்குறேன். ஆ சாப்பிடும்போது மட்டும் என்னை வந்து எழுப்பி விடு, சரியாம்மா? ஆ சரிங்க பெரியம்மா.
அக்கா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்கு தான் உங்களை பார்க்கவே வந்தோமே இன்னைக்கு.
அப்படியா, என்ன விஷயம்? அக்கா, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுக்கா. அட வசந்தி, என்ன சொல்கிற? ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். யார் மாப்பிள்ள, என்ன பண்ணுறாங்க? அக்கா, கனியோட எம்டி தான்க்கா மாப்பிள்ள. வர ஃப்ரைடே முருகன் டெம்பிளில் மேரேஜு. இன்னைக்கு தான் பேசி முடித்தோம். நாளைக்கு பட்டு எடுக்க போகிறோங்க்கா. நீங்கள் வாங்க, அதான் ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தோம். அடடே, அந்த மனுஷனா? ரொம்ப தங்கமான மனுஷனாச்சே. அவங்க குடும்பமும் நல்ல குடும்பம், எந்த வித பிரச்சனையும் இல்லைம்மா உனக்கு. பரவாயில்ல. யார் அவங்களே வந்து கேட்டாங்களாமா?
ஆமாங்க்கா, ஆர்கே சாரோட அம்மா தான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஏன்னா வசந்தியும் அவங்களோட மருமகளும் ஒரே சாடையில் தானே இருக்காங்க. அதனால் அவளை முன்னாடி இருந்தே பிடிச்சு போச்சு. இப்போ இவளுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுல்ல, அதான் சரின்ட்டு ரெண்டு பேரையும் தனியாக பேச வச்சோம். மனசுக்கு ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருச்சு. அதான் அடுத்து கல்யாணம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோங்க்கா. அதான் இன்னைக்கு காலையில் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே தான் பேசி முடித்தோம். சரி வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சுக்கலான்ட்டு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. இனி அமைய போகிற இந்த ரெண்டாவது வாழ்க்கை கண்டிப்பாக உனக்கு நிலச்சிருக்கும். எல்லா சந்தோஷத்தோட நீ சந்தோஷமாக இருப்பம்மா, சரியா? ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. சரிக்கா, நம்ம நாளைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு முகூர்த்தப்பட்டு எடுக்க போயிட்டு வந்துடலாம் கடைக்கு, சரிங்களா? கண்டிப்பாம்மா, போயிட்டு வந்துடலாம். இல்லை என்ன ஒரு மாதிரி உட்காந்துருக்கா? அப்பாதை ஊற்றி கொடுத்த கஞ்சியை இன்னும் குடிக்காம அப்படியே வச்சிருக்கா, என்னாச்சுன்னு தெரியல. மா மீனாட்சி, சொல்லுமா. என்னம்மா உடம்புக்கு எதுவும் பண்ணுதா? அப்பாதை ஊற்றி கொடுத்த கஞ்சியை இன்னும் குடிக்காம வச்சிருக்க, என்னம்மாச்சு? வயிறு எது வலிக்குதாம்மா? என்னன்னு தெரியலம்மா, பசிக்கவே இல்லை. நீ கொடுத்தனால தான் நான் வாங்கி வச்சேன், சாப்பிடணுன்னே தோணலம்மா. மீனாட்சி, பசிக்காட்டியும் கொஞ்ச நாச்சும் சாப்பிட்ருமா. அப்புறம் ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் நைட்டு பசி எடுக்கும். அம்மா இருக்கட்டும்மா, கொஞ்ச நேரம் கழித்து நானே சாப்பிட்டுக்கிறேன். லைட்டாக தலை வலிக்குது. எங்கே சொல்லு பேச்சு கேட்குற? ஏம்மா பெரிய வீட்டில் எப்போ வருவாங்களாம்? தெரியலம்மா, கோயம்புத்தூருக்கு போகிறதா மட்டும்தான் சொன்னாங்க. என்னைக்கு வருவாங்கன்னு எதுவும் சொல்லலம்மா. அம்மா நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக அதை எடுத்துக்க மாட்டியே? நான் எதுக்குடி நீ சொல்கிறத தப்பாக எடுத்துக்க போகிறேன்? என்னென்னு சொல்லு. அம்மா இனிமே நான் அந்த பெரிய வீட்டுக்கு வேலைக்கு போகலம்மா. மீனாட்சி, இதை பற்றி நானே உன்கிட்ட பேசணுன்ட்டு தான் இருந்தேன். எனக்கு இப்போ உடம்புக்கு பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ படிக்கிற புள்ள, வேலைக்கு போகிறது எனக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இனி நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, அம்மா உன்னை நான் பார்த்துக்கிறேன், சரியா? அவங்க ஊர்லேருந்து வந்ததுலேருந்து நானே வேலைக்கு போயிடுறேன். அம்மா உன்னை வேலைக்கு அனுப்புறதுல எனக்கும் துளியும் கூட இஷ்டம் இல்லைம்மா. ஆனால் நான் அந்த பெரிய வீட்டுக்கு போனால் சரவணா என்னை பார்ப்பாரு. அவருக்கு என்னால் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாதும்மா. அவரோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா நான் ஏதாவது ஒரு தியாகம் பண்ணி தானே ஆகணும். நான் வேறு ஏதாவது வேலைக்கு போய் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா. சீக்கிரமாகவே நான் நல்லா படித்து ஐபிஎஸ் ஆகிடுறேம்மா. உன்னை நல்லா பார்த்துக்கணும்மா, எனக்கு அதுவே போதும்.
சரி சாமி, அந்த கஞ்சி எடுத்து டேபிளில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு. பசிச்சா மறக்காமல் எடுத்து சாப்பிடு, சரியா? தலைவலிக்குதுன்னு வேற சொல்கிறல, தூங்குனா சரியாயிடும். ம் சரிம்மா. சரவணா, உங்களை பார்க்காம என்னாலையும் தான் இருக்க முடியாது. எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கும் தெரியல. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நான் உங்களை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது.
அருண், என்ன இந்த டைம்ல வந்திருக்க என்ன பார்க்க? யாராவது பாத்திரம் போறாங்க, எனக்கு பயமா இருக்கு.
இப்போ உன்னை பார்த்தாதான், அப்போ ரெண்டு நாள் என்னை பார்க்க முடியாது, பரவாயில்லையா? இன்னும் ஒன் ஹவரில் நான் சென்னை கிளம்பிடுவேன்.
ரெண்டு நாள் பார்க்க முடியாதா? எப்படி உன்னை பார்க்காம இருப்பேன்? எதுக்கு சென்னைக்கு போற?
இன்னும் ஃபியூ மந்த்ஸில் எலெக்ஷன் வேறு வரப்போதில்ல, ஸோ இனி அடிக்கடி நான் சென்னை போகிற மாதிரி தான் இருக்கும். கட்சி மீட்டிங் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குமா. அதனால இனி என்னை கொஞ்சம் நீ எதிர்பார்க்காத, சரியா? நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போயிடுறேன். ஆ, மீட் பண்ணலாம் அடிக்கடி. ம்
அருண், என்ன எப்படி சொல்ற?
ஆமாம், இனி அடிக்கடி போகிற மாதிரி தான் இருக்கும். மேடம் கிட்ட சொல்லாமல் போனாலும் மேடம் கோச்சுப்பீங்க, அப்புறம் தௌசண்ட் டைம் சாரி சொல்லணும். எதுக்குப்பா அந்த வம்பு? அதான் உன்னை பார்க்கலான்ட்டு வந்துட்டேன்.
ஒர்க்காக தானே போற, அதனால பரவாயில்ல, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சரிங்கடி என் செல்லப்பட்டு.
<laughs>
மழை செமையாக பெய்யுதுல, கிளைமேட்டு சூப்பராக இருக்கு, சில்லு சில்லுன்னு.
ஆமாம் ஆமாம், செம்மையாக இருக்கு. உன் கூட சேர்ந்து உட்காந்து இந்த மலையை ரசிக்கும்போது இன்னமும் அருமையாக இருக்கு.
ஓ, அப்போ மேடம் மலையை ரசிச்சுட்டு இருக்கீங்க. சரி சரி, நீ மலையை ரசி, நான் ஒன்றை ரசிக்கிறேன்.
அது ருசிக்க போறியா?
ஏய் ஃப்ராடு. ம், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சுது. ரசிச்சுடலாமா?
ஆமாம், சாரை வேற ரெண்டு நாளாக பார்க்க முடியாது, உங்கள் ஞாபகமாகவே இருக்கும். அதுக்கு இப்போ கொஞ்சம் ருசிச்சா அந்த ஞாபகத்திலேயே நான் ரெண்டு நாளாக ஓட்டிடுவேன். அப்புறம் ருசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் என்னென்னா, ஜஸ்ட் ஹக் மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் பண்ணக்கூடாது.
என்னடி இப்படி ஆசையை காட்டிட்டு மோசம் பண்ற?
அருண், உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தெரியுமா? வீடியோ கால் பண்ணிவிடு. வீடியோ கால் பண்ண முடியாட்டு கால் பண்ணணும். கால் பண்ண முடியாட்டு அட்லீஸ்ட் சேட்டாச்சும் பண்ணு, சரியா அருண்?
டே மாப்பிள்ள, அவனை பார்க்கறதுக்கு என்னாச்சும் ஐடியா கூட்டுறான். எப்படிடா போய் பார்க்கறது அவனை? டே மாப்பிள்ள, கண்டிப்பாக இன்னைக்கு பேசிடலாம். எனக்கு என்னமோ தூரத்தில் ஒரு உருவம் தெரியுது, அவனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாமா? அவனா இருந்தால் நல்லா தான் இருக்கும். சரி வா போய் பார்க்கலாம்.
Hi bro, I am Vishal. Hi bro, sorry, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே. நாங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான். அத்தையோட ரிலேஷனா நீங்களா? உங்களை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே. ஆமாம் ஆமாம் ப்ரோ, இப்போ வர ஃபேமிலி ஃப்ரெண்ட் தான். இனி ஃபேமிலியில் ஒருத்தவங்களா ஆக போகிறோம். நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியல, எதுனாலும் குழப்பாம கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதுக்கு என்ன ப்ரோ, உங்களை பார்க்க வந்ததே உங்ககிட்ட பேசுறதுக்கு தானே. என்னை பார்த்து தனியாக பேசுறதுக்கு அப்படி என்ன இருக்கு? இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையே, என்கிட்ட என்ன பேசணும்? ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அத்தை பொண்ணுங்களோட லவ்வர்ஸ். ஓ சூப்பர், ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்களா? என்ன ப்ரோ நீங்கள் ஷாக் ஆவீங்க பார்த்தா சந்தோஷப்படுறீங்க. சந்தோஷப்படுற விஷயம் சொன்னால் சந்தோஷம் தானே படுவாங்க. ஏன் அத்தை பொண்ணுங்களோட லவ்வர் சொல்கிறீங்க? அதாவது நம்ம இனி பங்காளிங்க ஆக போகிறோம், ரொம்ப சந்தோஷம் தெரியுமா? ஆக்சுவலி நீங்கள் கனியை கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் வந்திருக்கீங்களோன்னு நினச்சி தான் உங்ககிட்ட எங்கள் லவ் மேட்ரு சொல்கிறதுக்காக வந்தோம். ஹலோ ப்ரோ, ப்ராங்க் எதுவும் பண்ணலையே? பிரதர்ஸ் don't worry, உங்கள் லவ்வுக்கு நான் அகேன்ஸ்டாக இருக்கவே மாட்டேன், சரிங்களா? ப்ரோ ரியலி நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்பலாமா? இதுவே நீங்கள் ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி என்கிட்ட வந்து இப்படி கனியை லவ் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்கன்னா அப்போது நான் வந்து கனியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த ஐடியா இல்லை. ஏன்னா என் மனசில் வேற ஒன்று பொண்ணு இருக்காங்க. அதுக்காக கனியை எனக்கு பிடிக்காதுன்னுலாம் இல்லை, கனினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் மேலே எனக்கு எப்போவுமே அன்பும் அக்கறையும் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே எனக்கு கனி தான் பொண்டாட்டின்னு சொல்லி வளர்த்துட்டாங்களா, அதுவே எனக்கு ஒரு ஆசையாயிடுச்சு. ஆனால் கனிக்கிட்ட நான் பேசும்போது அவள் என்கிட்ட ஒழுங்காகவே பேசலை. அப்போவே எனக்கு கொஞ்சம் நெருடலாகவே இருந்துச்சு, அவளுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு. அதுவும் இல்லாமல் எப்போ எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்தேனோ அப்போவே என்னோட தாட்டை நான் மாற்றிக்கிட்டேன். சரவணான்னு கூப்பிடலாமா உங்களை? என் நேம் தெரிஞ்சனால நீங்கள் என்ன சரவணான்னு கூப்பிடுறீங்க. உங்கள் நேம் சொன்னால் தானே நானும் கூப்பிட முடியும். I'm Siva Saravana. Bro நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, I'm Vishal. Nice meeting you guys. அப்போது சரவணா, உன்னால் எங்கள் லவ்க்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீ தான் எப்படியாச்சும் இந்த லவ் மேட்ரை உங்கள் வீட்டில் சொல்லி கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உன்னால் பண்ண முடியுமா? ஆக்சுவலி நானே இதை பற்றி பாட்டிக்கிட்ட பேசணுன்னு தான் இருக்கேன். கண்டிப்பாக பேசிடுறேன். Don't worry, என் ஃபேமிலினால உங்கள் லவ்க்கு எந்த வித பிரச்சனையும் வராது, சரியா? அதை நான் பார்த்துக்கிறேன்.
பேபி, இது என்ன இடம் புதுசாக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
டி, உன்னை கஷ்டப்பட்டு எப்படிப்பட்ட ரொமான்டிக்கான பிளேஸ் கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ என்ன எப்படி சொல்ற?
ரொமான்டிக்கான இடமா? பார்த்தாவே பயமாக இருக்குது. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது தெரியுமா? சுற்றி ஒரு ஆள் கூட இல்லை, பயமாக இருக்குது பேபி.
ஏண்டி சிங்கம் மாதிரி நான் இருக்கேன், நீ என்னடி நான் இருக்கும்போது பயப்பட்டுட்டு இருக்கிற? உன்னை அப்படி விட்டுருவேனா நானு?
யார் சிங்கம்?
நான் தாண்டி, வேற யாரு? ஏய், இப்போ எதுக்கு சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். சரி உட்காரலாமா கொஞ்ச நேரம்?
இங்கம்மா இங்கே பாருங்க, சுற்றிலும் புல்லாக இருக்குது. பாம்பு கிம்பு வந்துருச்சுன்னா?
என்னடி ஓவரா பயப்பட்டுட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் வராதுடி, நல்ல பிளேஸ் தான், சரியா? பயப்படாம உட்காரு.
உங்களை நம்பி தான் உட்கார்றேன். ஏதாச்சும் ஏடா கூடமா ஆச்சு அவ்வளோதான். உங்களை நம்பி தான் இங்கே உட்காந்துருக்கேன், பத்திரமா பார்த்துக்கணும் என்ன, சரியா?
ஏண்டி உன்னை பார்க்கறது மட்டும்தானே என்னோட வேலையே, இவ வேற ஒருத்தி. பயப்படாத மென்டலு.
நீங்கள் கூப்பிட்டீங்களேன்னு ராத்திரி நேரத்தில் உங்கள் கூட வந்திருக்கேன் பாருங்க, நான் மென்டல் தான்.
ஏண்டி இவ்வளோ டென்ஷன் ஆகுற லூசு? சரி சரி சாரி ஆர்த்தி, சச்ச பட்டாசு.
இப்போ நீங்கள் தான் மென்டல் மாதிரி உளறிட்டு இருக்கீங்க.
சரி அது நானாவே இருந்துட்டு போறேன். ஆமா, இந்த குட்டி பையனுக்கு நேம் செலக்ட் பண்ணிட்டியா?
ஓ, செலக்ட் பண்ணியாச்சே. சொல்லட்டா என்ன நேமுன்னு?
ம் சொல்லுங்க மேடம், அதுக்கு தான் ஆவலாக காத்துட்ருக்கேன்.
ஹாப்பி எப்படி இருக்கு?
என்னடி பேர் இது, ஹாப்பி சேடுன்ட்டு? யோசிக்கவே மாட்டியா நீயே?
பேபி, நான் கஷ்டப்பட்டு மூளையை கசக்கி பிழிஞ்சு யோசிச்சு இந்த நேமை செலக்ட் பண்ணேன் தெரியுமா? அதுவும் இல்லாமல் இவனை பார்த்தா நான் எப்போயுமே ஹாப்பியாக இருப்பேன். நீங்களும் இவனை பார்த்தா ஹாப்பியாக இருப்பீங்கள்ல, அதனால தான் ஹாப்பின்னு பேர் வச்சுருக்கேன். நல்லா இல்லையா?
மண்டு அழகி பட்டாசுமா, நல்லா இருக்குடி பேரு.
ஆ, நல்லா இருக்கா? அப்போ ஹாப்பி தான். ஓகே தானே உங்களுக்கும்? எனக்குலாம் டபுள் ஓகேப்பா.
நீ சொன்ன ரீசன் என்னமோ கரெக்ட் தான். இவனை பார்த்தா நம்ம ஹாப்பி ஆகிட்டோம்ல, அதனால ஹாப்பியே இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு நேமு.
ஆ, இங்கே பார்த்தீங்களா, இவனுக்கும் பிடிச்சிருச்சு போல, அவனே கத்துறான். அப்போ ஓகே தான்.
என் செல்ல குட்டி, லவ் you D.
அவளை ரசித்த பின்னே நிலவு சிரிக்கவில்லை. அந்த பெண்ணில் இருக்கு இந்த பூமி. ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என்னை ஏதோ செய்தடி.